அருணகிரிநாதர் சார், கிருபானந்த வாரியார் இருக்கட்டும், பாம்பன் சுவாமிகளை எடுத்துக்கிட்டோம். பாம்பன் சுவாமிகள் இதுல கடலூர்ல பரங்கிப்பேட்டை ஊர்ல வந்து ஒரு இடத்துல தவம் பண்ணிருக்காரு. அந்த இடத்த வந்து என்கிட்ட காட்டணும்னு சொல்லி அங்க இருக்கிற ஒரு முருகபக்தர் கனவுல போய் அந்த போட்டோ எனக்கு அனுப்புறாரு. அந்த போட்டோ எப்படி இருக்கு தெரியுங்களா? இமயமலையில வந்து பாபாஜி ரஜினி சார் ஒரு படம் எடுத்தாரு பாருங்க, பாபாஜி ஒரு உருவம், அந்த டிட்டோ அப்படியே இருக்கு. எனக்கு பெரிய ஆச்சரியம். அந்த இடம் இருக்கு, அது கீழே பாம்பன் சுவாமி சிலை இருக்கு. பாம்பன் சுவாமிகள் அங்க உட்கார்ந்து தான் புத்தர்கிட்ட சண்டை போட்டிருக்காரு. புத்தர்கள் இலங்கை மூலியமா வந்திருக்காங்க. அப்போ வந்து நம்ம சிவன் கோயில்களையும் சிவன் தெய்வத்தையும் இழிவுபடுத்திருக்காங்க. அப்ப இவர் தியானத்துல இருந்து அது எல்லாத்துக்கும் பதில் சொல்லி அங்கிருந்து இலங்கை மன்னன் வந்து ஒரு ஊமை பெண்ணை கூட்டு வந்து நீ இவங்களை பேச வச்சுட்டேன்னா நான் உன்னை என்ன சொல்லி கேட்கிறேன்றாரு. உடனே இவரு நீ என்ன கேள்வி வேணாலும் கேளு அப்படின்றாரு. பாம்பன் சுவாமிகள் கேள்வி கேட்கும் போது இந்த யார் ஊமை பெண்ணோ அந்த அம்மாவும் அவருக்கு பதில் சொல்லிச்சு அவரோட மொழியில. அது எவ்வளவு பெரிய அதிசயம் சார். சோ இது வந்து நிறைய புரளிகள்லாம் இருக்கு, அதெல்லாம் தாண்டி வரணும்.
நிச்சயமா சார்.
நேரடியா நீங்க முருகரோட கனெக்ட் ஆயிடணும் சார். என்ன கூட விட்டுருங்க சார், நான் வெறும் சாதாரண ஒரு அடியன் தான் சார், சாதாரண ஒரு பக்தன்.
ம் ம்
முருகர் கூட ஜெம் ஆயிடுங்க, கனெக்ட் ஆயிடுங்க. அதுக்கப்புறம் நடுவில் உங்களுக்கு யாருமே வேண்டாம், எல்லாமே அவரே வழிநாட்டுவார் சார்.
அவரே எல்லாம் வழிகாட்டிடுவார்.